Hello my dear lovable PK families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா எப்படி wieght gain பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஏன்னா போன வீடியோ வந்து வெயிட் லாஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து வெயிட் கெயினுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் அவங்களுக்கான இந்த வீடியோ. wieght gain பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபுட்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன ஃபுட்ஸு அப்படின்றது பார்க்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ கலோரிஸ் வந்து ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். 2000லேருந்து 2500 வரைக்கும் கலோரிஸ் வந்து ஒரு நாளைக்கு நமக்கு வந்து தேவைப்படுது. இந்த கலோரிஸ் வந்து வெயிட்டு, ஏஜு, செக்ஸு இது மூணையும் டிபெண்ட் பண்ணி வேரியஸ் ஆகும். அது வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் 2000லேருந்து 2500 வரைக்கும் இந்த கலோரிஸ் வந்து ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு தேவையான கலோரிஸ், சரிங்களா? இந்த கலோரிஸை விட அதிகமாக எடுத்துக்கிறவங்க wieght gain ஆவாங்க. எந்தெந்த ஃபுட்டில் அதிகமாக கலோரிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்டில் வந்து நமக்கு நிறைய கலோரிஸ் இருக்குது. Bananas, nuts, unpolished rice, potato, sweet potatoes, அப்புறம் வந்து கொண்டக்கடலை, அதே மாதிரி சோயா பன்னீர், அப்புறம் வேர்க்கடலை, ரெட் மீட்டு, சிக்கனு, ஃபிஷ்ஷில் வந்து சால்மன் ஃபிஷ்ஷு, அப்புறம் வந்து மேக்ரல் ஃபிஷ்னால் என்னென்னா காணாங்கொழுத்தி மீன் அப்படின்வாங்க இல்லைங்களா, அந்த மீன். அதே மாதிரி எக்ஸ் சாப்பிட்றது ரொம்ப நல்லது, சரிங்களா? இந்த ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கிறது wieght gain பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தவிர்த்து எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்விம்மிங், வாக்கிங், ஆசனாஸில் நம்ம பார்த்தோம்னா வந்து சூரிய நமஸ்காரம், தனுராசனா, பச்சிமோத்தாசனா, கோணாசனா 3 and 2 பண்ணிக்கலாம். அர்த்த மச்சேந்திராசனா, பர்வதாசனா, உக்கட்டாசனா இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா ஓவரால் பாடிக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பிராணாயாமாவில் பார்த்தோம்னா சீத்கரி, யோகேந்திர பிராணாயாமா வந்து 2 and 3 வந்து நம்ம பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக இருக்கணும்னா நம்ம மைண்டு வந்து காமாக இருக்கணும், எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கக்கூடாது, மைண்டு வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும், சரிங்களா? ஏன் பாய், டேக் கேர். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Take care your health.